அவ வலிக்குதுன்னு சொல்ல கூட பக்கத்துல ஆள் இல்லாம இருந்திருக்கா.
அது காதுடா, அவ மாத்திரையை போட்டுட்டு தூங்கிட்டாடா. அவளை டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு தான் நாங்க எல்லாரும் வெளியில இருந்தோம்.
மாத்திரையா? எதுக்கு?
அவளுக்கு பாவம் காலையில இருந்தே ஃபீவர்டா. ஸ்கூலுக்கு கூட போகல, லீவு.
என்னம்மா சொல்றீங்க? ஏன் என்கிட்ட யாருமே சொல்லல? காலையில இருந்து உடம்புக்கு முடியாம இருந்திருக்கா. அட்லீஸ்ட் வேதாவுக்காவது கால் பண்ணி சொல்லிருக்கலாம்ல. என்னம்மா முழிச்சுக்கிட்டு இருக்க? வேதாவுக்கு சொல்லிருக்கலாமே.
விக்ரம், எனக்கு தெரியும்.
என்னது தெரியுமா? அப்புறம் எதுக்கு அவளை தனியா விட்டு வந்த?
டே டே
மாப்ள,
நான் அவளை காலையில செக் பண்ணேன். கொஞ்சம் உடம்புல ஹீட் இருந்துச்சு. பட் வைரல் ஃபீவர் மாதிரி எதுவும் தெரியல. ரொம்ப நார்மலா தான் இருந்துச்சு. ஆனா கண்டிப்பா அதுக்கும் இப்ப வந்திருக்கிற ஃபிட்ஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
எப்படி சொல்ற? என்ன இவ்ளோ அசால்ட்டா இருக்க வேதா? தன்விக்கு உடம்பு சரியில்லைன்னா கூடவே இருந்திருக்க வேண்டியதுதானே? ஒரு நாள் கிளினிக் லீவ் விட்டா என்ன உனக்கு?
விக்ரம், நான் காலையில பார்க்கும்போது இவ்ளோ சீரியஸா இல்ல. எனக்கே எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல விக்ரம்.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஏதாவது சொல்லி சமாளிக்காத.
வேதா சும்மா சொல்லலடா. சாயங்காலம் கூட தன்வி நார்மலா தான் இருந்தா. எங்க கூட உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா. நாங்கள் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்கலடா. முதல்ல பொறுமையாரு, டாக்டர் வரட்டும்.
டாக்டர், டாக்டர் என்னாச்சு டாக்டர்?
அடிக்கடி பாப்பாக்கு ஃபிட்ஸ் வருமா?
No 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 doctor.
லேது லேது லேது. இல்ல, எப்பவுமே துருதுருன்னு தான் இருப்பா. இப்படி எல்லாம் நடந்ததே கிடையாது.
பாப்பாக்கு இது ஃபர்ஸ்ட் அட்டாக்கு, ரொம்ப சிவியரா இருக்கு. அவளால இப்ப மூச்சே விட முடியல.
தேவுடா.